வணக்கம் வின்சென்ட் போல்ட் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் உங்களை தமிழானி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இன்று பேசப்போகின்ற விடயம் பற்றி பேசுவதோடு உங்களை இந்த நிகழ்ச்சியில் இணைத்து ரஷ்ய உக்ரைன் போர் பற்றியதான செய்திகளை சற்று பரிமாறிக்கொள்வோம்.
வணக்கம்.
வணக்கம். இன்று நாங்கள் ரஷ்ய போர் ந- தொடங்கி இன்றைக்கு ஓராண்டுகளுக்கு மேலாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த போர் பற்றிய செய்திகள் மிக கொடூரமாக இருந்தாலும், இப்பொழுது சற்று குறைந்திருந்தாலும், ஆனால் போர் நிற்கவில்லை. இப்பொழுது இ- இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் எப்படி, என்ன நிலையில் இருக்கிறது, இந்த போரின் தாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வளைகுடா நாடுகளிலே அல்லது வந்து அரபு நாடுகளிலே ஒரு இஸ்ரேல் என்றால் இந்த ஐரோப்பிய பகுதிகளிலே ஒரு உக்ரைன் என்று தான் சொல்ல வேண்டும்.
ம்.
உக்ரைன் நேற்று என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், ரஷ்யாவுடைய அணுமின் நிலையத்தை தாக்குவதற்கு நாலு ஐந்து மிசைல்களை, ஏவுகணைகளை அனுப்பியிருக்கிறது.
ம்.
அது அணு அணுமின் நிலையத்தை தாக்கியிருந்தால் அது வெடித்து சிதறினால் அவர்களுக்கு மட்டும் ஆ- ஆபத்து இல்லை. அது அந்த பகுதியில் இருக்க போலந்து, பெலாரஷ்யா இந்த பகுதிகளை நோக்கி எல்லா மக்களுக்கும் அந்த அணு கதிர்வீச்சு பரவும். பிறகு அந்த பகுதியில் ஒருத்தரும் உணவு உண்ண முடியாது, எல்லாம் தடைகள்.
ம்.
உங்களுக்கு ஜப்பானில் நடந்தது தெரியுமா?
ம். ஹீரோஷிமா.
அது பிறகு அணு உலைகள் வெடிப்பதனால் நடக்கிறது இருக்குதானே அது.
ம். தாக்கங்கள்.
அப்போ நல்ல வழியாக ர- ரஷ்யா அதை அடையாளம் கண்டு வழியிலே மறித்து அதை வந்து மக்கள் இல்லாத பகுதியில் அந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி வீழ்த்தி விட்டது.
ம், ம், ம்.
இதையொட்டி அனைவரும் ஒரு சின்ன அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த தான் தோன்றித்தனமாக உக்ரைன் நடந்து கொள்வதனால் அந்த பகுதியில் அணு சார்ந்த போர், அணு ஆயுத போர் ஏதாவது உருவாகி விடுமோ?
ம்.
ஏனென்றால் இதுவரைக்கும் ரஷ்யா அல்லது புட்டின் மிக மிக பொறுமையான, மக்கள் அழிவு குறைவான ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம். ம், ம்.
அந்த அந்த இந்த மொத்தமான இந்த ரெண்டு ஆண்டு போரிலே இதுவரைக்கும் ஏழாயிரத்தி சொச்சம் பேர் பேர் தான் மக்கள் இறந்திருக்கிறார்கள்.
ம்.
இதில் ரஷ்ய தாக்குதலில் இறந்த மக்கள் எண்ணிக்கை மிக குறைவு.
ம்.
ஆனால் பல லட்சம் உக்ரைனியர்கள் போரிலே இறந்து விட்டார்கள், போர் வீரர்களாக.
ம்.
அப்படி ஒரு நிலை இருக்கிற நேரத்திலே திரும்பவும் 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 அந்த சண்டையை மேலும் வளர்த்து கொண்டு போவதற்கு இந்த அஹ், விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ற உக்ரைனிய அதிபர் முனைப்பு காட்டுகிறார். அதை மோசமாக்குவதற்கு பார்க்கிறார்.
ம்.
ஆனால் என்- நடக்கிறது என்னன்னு சொன்னால், ரஷ்யா மெது மெதுவாக நகர்ந்து அது அந்த டொன்பாஸ், அந்த லுகான்ஸ் அந்த பகுதியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு அதை விடவும் சற்று அதிகமான நிலப்பகுதியை கைப்பற்றி வைத்திருக்கிறது.
ஆமாம், உக்ரைன் பகு நிலப்பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றி வைத்துள்ளது.
இப்போ இப்போ அந்த உண்மையில் நடக்கிற நிலைமை என்னன்னு சொன்னால், அந்த நிப்ரோ அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது.
ஆமாம்.
அந்த ஆறு நடுப்பகுதியில் ஓடுகிறது.
ம்.
அதை நோக்கி ரஷ்ய படைகள் வருகின்றன. அந்த ஆற்றை அவர்கள் அறி அண்மித்து விட்டார்கள், கைப்பற்றி விட்டார்கள் என்று சொன்னால், அடுத்து உக்ரைனுடைய கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒடேசா என்ற பழம்பெரும் ரஷ்ய நகரம், அது பின்னர் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டது.
ம்.
உக்ரைன் நாட்டோடு ஒரு துறைமுகம், கடற்கரைகளோடு அந்த நகரத்தை கைப்பற்றுவதோடு அந்த போரை ரஷ்யா அதற்கு மேல் நடத்த தேவையில்லை என்ற நிலைக்கு வந்துவிடும்.
ம்.
ஏனென்றால் அதன் வழியாக பாதி உக்ரைன் ரஷ்ய பகுதிக்கு வந்துவிடும்.
ம்.
ரஷ்யா அந்த பாதுகாப்பாக அந்த மக்களுக்கு உதவ, டொன்பாஸ் மக்களுக்கு உதவுவதற்காக வந்த போரின் தேவை நிறைவேறிவிட்டது.
ம், ம், ம்.
இதை புட்டின் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். எனக்கு வந்து உக்ரைனை முற்றாக கைப்பற்றுவது எனக்கு தேவையே இல்லை, பாதுகாப்பாக டொன்பாஸ் மக்கள் இருப்பதற்கான வழிமுறைகளை செய்கிறேன் என்று.
ம்.
அதில் இன்னொன்று, அதனுடைய அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னால், இந்த ஒடேசா நகரை கைப்பற்றுவதன் வழியாக உக்ரைன் கடலிலிருந்து தனியாக்கப்பட்டுவிடும்.
ம்.
அதாவது கடல் தொடர்பு அற்று போய்விடும். உக்ரைனின் உக்ரைனுடைய விளைச்சல் கோதுமை. கடந்த காலங்களில் அது கப்பல் வழியாக ஏற்றுமதி செய்வது போல நிறைய கடல் வழி பயன்பாடுகள் உக்ரைனுக்கு உண்டு.
ம்.
அதை பொருளாதார ரீதியாக உக்ரைனை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கு இது மிகப்பெரிய உத்தி. அதே நேரம் அந்த ஒடேசா பகுதி மக்கள் ஏறக்குறைய ரஷ்யாவுக்கு மிகவும் விருப்ப விருப்பமுடையவர்கள். இப்போ அண்மையில் ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
அங்கே ஒடேசா ஒரு ஆளே உக்ரைனுடைய படைகளை படைகளுடைய கிட்டங்கிகளை தீ வைத்து கொளுத்தி விட்டார்.
ம். உக்ரைனுடைய படைகள். ம்.
ஒடேசா உக்ரைனுக்குள் இருக்கிறது. ஆனால் செய்தவர் ஒடேசாவில் இருக்கக்கூடிய உக்ரைனியன் ஒருத்தர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக.
உக்ரைன். ம்.
அப்படி பல மனோநிலை மாற்றங்கள் அங்கே இருக்கின்றன. நேற்று இன்னொரு சம்பவம் நடந்தது. ஒரு பெட்டாலியன், ஒரு நூற்றி எழுபத்தெட்டாவது பெட்டாலியன், உக்ரைனுடைய பெட்டாலியன் மொத்த பேரும் நாங்கள் போர் செய்ய மாட்டோம் என்று விட்டு வந்து வீதியிலே ஊர்வலம் போனார்கள்.
ம், ம், ம்.
அப்போ போருக்கு எதிரான நிலை, மனோநிலைக்கு உக்ரைனிய மக்கள் வந்து விட்டார்கள், சலிப்பு நிலைக்கு. ஆனால் செலன்ஸ்கி அல்லது உக்ரைனிய தற்போதைய அரசு சில மேற்கு நாடுகளின் தேவை கருதி இந்த போரை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆமாம், இப்பொழுது உ- நீங்கள் கூறிய இந்த உக்ரைனுடைய இந்த தாக்குதல் வந்து அந்த அளவுக்கு பெரும் ஆயுதங்கள் யாரால் வழங்கப்பட்டது அவர்களுக்கு?
அது அமெரிக்கா அமெரிக்கா தான் அமெரிக்கா நேட்டோ நாடுகள் நேட்டோ நாடுகள் ஐரோப்பிய வட்டத்தில் உள்ள நாடுகள் எல்லாம் தங்களுடைய ஆயுதங்களை, மிக புதிய ஆயுதங்களை அல்ல, ஒரு அண்மை காலத்தில் பல இன்னும் கொஞ்ச நாளில் செயலற்று போகக்கூடிய அல்லது அந்த டேட் முடிஞ்சு போகணும்னு சொன்னால் எக்ஸ்பைரி டேட் வர அந்த மாதிரியான ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுத்து முடிந்தளவு ரஷ்யாவுக்கு குடைச்சலை அல்லது அழிவுகளை அல்லது சேதத்தை கொடுக்கலாம் என்று பார்த்தார்கள்.
ம். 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 ம்.
முதலில் ரஷ்யாவை அழிக்க நினைத்தார்கள். அதற்காகத்தான் பொருளாதார தடைகளை ஏற்படுத்தினார்கள்.
ம்.
உண்மையில் நடந்தது என்னென்றால் ரஷ்யா பல மடங்கு பொருளாதார ரீதியில் வளர்ந்ததுதான் மிச்சம்.
ம். இப்பொழுது ஒரு கேள்வி, ரஷ்யா வந்து இந்த போரை தொ- ஆரம்பித்த பொ- ஆ- ஆரம்பித்த பொழுது தங்களுடைய நோக்கம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது அவருடைய நோக்கம் பெரிய அளவாக இருப்பதாக தெரிகிறது இல்லையா?
அதுதான் அந்த போரை அந்த பகுதியோடு நிற்கும் போது தொடர்ந்து ஏவுகணைகள், ராக்கெட் மூறி முத முதலியவை வழியாக உக்ரைன் அந்த ரஷ்ய பகுதிக்கு தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அப்ப அதிலிருந்து தவிர்க்க வேண்டுமென்றால் இந்த ராக்கெட் தாக்குதல், இந்த சிறிய அளவிலான தாக்குதல்கள் வந்து மக்கள் பகுதியில் தாக்காமல் இருப்பதற்கு உரிய அளவுக்கு நிலப்பகுதியை உள்ளே பிடிக்கிறார்கள்.
ம், ம், ம்.
இதுதான் நடக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி ஒடேசாவை கைப்பற்றி உக்ரைனை கடலில் இருந்து நீக்குவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கடல் பாலத்தை ரஷ்யா கட்டுறது, கேர்ஸ் பிரிட்ஜ் என்ற அந்த பாலம்.
ம்.
அந்த உக்ரைன் என்ன ரஷ்யாவின் ஒரு பகுதியால் வந்து உக்ரைனுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தீவை இணைக்கிற பாலம்.
ம்.
அந்த பாலத்தை உக்ரைன் பல தடவை உடைப்பதற்கு முயற்சி செய்கிறது. ஒவ்வொரு தடவையும் கடற்கரையிலிருந்து ட்ரோன் படகுகளை அனுப்பி தாக்க முயற்சி செய்கிறது.
ம். முயற்சி செய்கிறது.
அதனால் கடலிலிருந்து உக்ரைனை துண்டித்தால் அந்த தலைவலி இனி எதிர்காலத்தில் இருக்காது என்ற முடிவுக்கும் ரஷ்யா வந்திருக்கிறது.
ம்.
ரஷ்யாவை முதலில் சமாதானத்துக்கு வருகிறேன் என்று போர் துவங்கிய ஓராண்டில் ரஷ்யா சொல்லிக் கொண்டிருந்தது. இப்போது இப்போதைக்கு சமாதானம் இல்லை, என்னுடைய நோக்கத்தை முடித்து விட்டு தான் சமாதானம் என்ற அளவுக்கு ரஷ்யா வந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த டார்கெட்ஸை முடிக்கணும்.
அந்த அந்த இடத்தை கற்றுக்கொ பெற்றுக்கொள்வதற்கு வரை இப்போ ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் சமாதானத்துக்கான ஒரு அறிகுறி தென்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது உலக பரப்பில் எல்லா பகுதிகளிலும் போருக்கான ஒரு பதற்ற சூழல் இருக்கிறது.
இப்போதைக்கு இல்லை.
ஆனால் ரஷ்யா தன்னுடைய குரலை அல்லது தன்னுடைய ஆயுத பலத்தை காட்ட வேண்டும் என்று ஒன்றை எடுத்து உக்ரைன் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தினால் அது எவ்வாறு அமையும் என்று நினைக்கிறீர்கள்?
ம். உன்
ஏனென்றால் உக்ரைன் மீது உக்ரைன் மக்கள் கூட ஒரு ஒரு புதிய அந்த அந்த தலைவர் மீது ஒரு ஒரு வெறுப்பு வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த போரை உருவாக்கி இந்த போரைக்களாக மக்களை அழித்தது, வீடுகள் அழித்தது, சொத்துக்கள் அழித்தது, பல விதய விடயங்களில் அவர்கள் அழிவை கண்டுவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் எப்படி இதை முகம் கொடுக்க போகிறார்கள்?
இது அது இவர் இவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த போரை தாங்களாக தான் தோன்றித்தனமாக எதையாவது செய்தால் தான் முடியும். ஆனால் ஒரு மிசைலை, ஒரு நீண்ட தூரம் போகக்கூடிய ஒரு மிசைல் போன்றவற்றை ரஷ்யாவுக்குள் சென்று நிலைகளை தாக்குமாறு இவைகள் அனுப்ப வேண்டுமானால் அதற்கு விண்கல செய்மதி தொடர்பு வேணும், சேட்டலைட் தொடர்பு வேணும், அதுக்கு வழிகாட்டுறதுக்கு டெக்னிக்கலான ஆட்கள் வேணும்.
ம்.
அது எல்லாமே மேற்கு நாடுகளுடையது, ஐரோப்பிய நாடு அல்லது அமெரிக்காவுடையது, லண்டன் அல்லது பிரான்ஸ்.
ம். ம்.
ஆனால் அவர்கள் உக்ரைனுக்கு அந்த சலுகையை செய்ய போவதில்லை. என்றால் செய்தால் அது போரை நோக்கி அவர்களை இழுக்கும் என்பது தெரிகிறது. இப்போ அண்மையிலே ஐரோ பல ஐரோப்பிய நாடுகள் போர் ஆலோசனை வழங்குவதற்கு தங்களுடைய ஆட்களை உக்ரைனுக்கு அனுப்ப மறுத்து விட்டார்கள். இப்போ முன்னாடி இருந்தார்கள், இப்போது மறுக்கிறார்கள்.
ம்.
அண்மையில் இந்த மார்க் ருட்டேன்னு ஹொலந்தோட முன்னாள் பிரதமராக இருந்தவர் இப்போது நேட்டோவுக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் ஸ்டால்டன்பர்க்கு பிறகு.
ம்.
இப்போ அண்மையில் போன வாரம் அவர் உக்ரைனுக்கு சென்றிருந்தார்.
ம்.
அங்கே செலன்ஸ்கி கேட்டது, நாங்கள் வந்து ட்ரோன்களை அனுப்பி தாக்குவதற்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியுமா? ரெண்டாவது, ரஷ்யாவுடைய ட்ரோன்கள் வரும்போது அதை கண்டறிந்து நாங்கள் அழிப்பதற்கு உதவி செய்ய முடியுமா என்பது போன்று இவற்றிலெல்லாம் நாங்கள் தலையை போட முடியாது என்ற அளவுக்கு ருத்தே பதில் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
ஆனாலும் அவர்கள் போரை தொடரணும், உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்கணும், ஆயுதங்கள் கொடுக்கணும் என்ற அளவிலே இருந்தாலும் நேரடியாக ரஷ்யாவோடு தலை போடுவதற்கு இப்போது யாரும் தயாராக இல்லை.
ம்.
இதிலிருந்து எப்படி விலகிக் கொள்வதுன்றதுதான் வழியாக இருக்கிறது.
ஆனால் போலந்து ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நாடாகத்தான் பார்க்கப்பட்டது இல்லையா?
ம்
அதே போன்று அதை சுற்றியுள்ள அவர்களுடைய கட்டுப்பாட்டுகள் ஏற்கனவே இருந்த நாடுகள் பல ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உடைய நாடுகளாக இருக்கின்றன.
ம்
இன்று அந்த நாடுகளுடைய நிலைப்பாடு என்ன?
அது நீங்கள் சொல்கிறது போலந்து, பிறகு அங்கே வடக்கே வந்து ஃபின்லாந்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லித்துவேனியா, லட்டிவியா அந்த நாடுகளை சொல்கிறார்கள்.
ம், ம்.
இப்போ அண்மையில் தான் ஃபின்லாந்து, லித்துவேனியா, லட்டிவியா எல்லாமே வந்து நேட்டோவில் இணைந்து கொண்டன.
ம்.
இணைந்த உடனே அவர்கள் செய்த வேலை நேட்டோ, அது ஃபின்லாந்து ரஷ்ய எல்லையில் இருக்கிறது.
ம்.
அந்த எல்லையில் ஃபின்லாந்துக்கு உள்ளே நேட்டோ நாடுகள் சென்று போர் பயிற்சி எடுத்தன.
ம்.
ஒரு என்ன சொல்றது, ஒரு ரஷ்யாவை ஏதாவது ஒரு வகையில் உசுப்பேத்துவதற்கு பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் போர் என்று வந்தால் இவர்கள் அனைவருக்குமே அழிவுதான்.
ம். ம்.
ரஷ்யா மிகப்பெரிய நாடு, ஒரு பகுதி அழிந்தால் மீதி பகுதி மிச்சமாக போகிறது.
நிச்சயமாக. ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்ஹும். இந்த போர் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் இதை பார்க்கிறோம். இதற்குள்ளே ஜெர்மனியின் பங்கு மிகப்பெரிய நாடாக இருக்கின்றது. பிரான்ஸ், ஜெர்மன், இந்த இத்தாலி போன்ற நாடுகள் எந்த அளவுக்கு இந்த போரோடு தொடர்பில் இருக்கிறது, அல்லது போரை நிறுத்துவதற்கு அவர்கள் என்ன முயற்சி செய்கிறார்களா?
இப் இப்போது எப்படியாவது சமாதானத்தை நோக்கி நகர்த்த வேணும். ஆனால் அதை நோக்கி போவதற்கு வழியே இல்லை என்ற அளவிலே தான் இருக்கிறது. என்ன ரஷ்யா நேரடியாக மறுக்கிறார். லாவ்ரோவ் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார், முதலில் நாங்கள் பல நேரங்களில் சமாதானம் பேசுவதற்காக வந்தோம், ஆனால் நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை.
ம்.
இப்போது எங்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது, அந்த எல்லையை அடைந்த பின் நாங்கள் நாங்கள் விதிகள் வைக்கிறோம், அதன் வழியாக பேச்சுவார்த்தைக்கு.
பேச்சுவார்த்தைக்கு வர.
ஆனால் ஜெர்மனை பொறுத்தவரைக்கும் இந்த கடந்த போர் முழுவதிலும் மிக தவறான முடிவுகளை எடுத்து தன்னை தானே பாதி பாதி பாதிப்புக்குள்ளாகி கொண்டது. நீங்கள் அந்த எண்ணெய் குழாய் உடைப்பு பற்றி தெரியும், அந்த நோர்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் அது உடைச்ச உடனே ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர், புலிட்சர் பரிசு பெற்ற ப பத்திரிகையாளர் உடனடியாகவே சொன்னார், இது இது வந்து அமெரிக்கா அதன் கையாள்கள் சேர்ந்து செய்த ஒரு தாக்குதல் என்று.
ம். ம். ம்.
பிறகு அது இதனால் பாதிக்கப்பட்டது ஜெர்மன். ஏன்னா அந்த எண்ணெய் ஜெர்மனை நோக்கி வந்தது, ஜெர்மனிலிருந்து ஐரோப்பா முழுக்க விநியோகிப்பதற்காக வந்தது.
ஜெர்மன். ம். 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 ம்.
இதில் பங்களிப்பு செய்த நாடுகள் டென்மார்க், ஜெர்மன், ரஷ்யா எல்லாரும் முதலீடு செய்திருக்கார்கள். மிகப்பெரிய கம்பெனிகள் முதலீடு செய்திருக்கின்றன.
ம்.
அந்த பைப்லைன் உடைந்தது. உடைந்த வழியாக நடந்தது என்னவென்றால், போரின் காரணமாக வார வழக்கமான எண்ணெயும் இல்லாமல், ஜெர்மனுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்கால முன்னேற்றமும் இல்லாமல் ரெண்டு பக்கத்தால்.
ம்.
இப்போ ஜெர்மனிலே அண்ம காலத்திலே ஒரு விசாரணை கமிஷன் வச்சு அதன் வழியாக இதை செய்தது உக்ரைனியர்கள் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள்.
ம். ம்.
ஆனால் அதுவும் இல்லை, இது அவர்களால் அதை செய்திருக்க முடியாது. அதை செய்வதனால் அதை விட பலமான ஒரு நீர்மூழ்கி போன்ற ஒரு அமைப்பு அங்கே போய் செயல்பட்டால் தான் முடியும்.
ம்.
அது அதில் அமெரிக்காவுடைய கை இருக்கிறது என்ற அளவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
ம்ஹும்.
மிக அண்மையிலே பிரான்சினுடைய தலைவர் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து அமெரிக்காவின் கைப்பிள்ளையாக நேட்டோவில் இயங்குவதை விட்டு நாங்கள் சுயமாக மாற வேண்டும் என்ற அளவுக்கு வந்துட்டார்.
ம்.
அமெரிக்காவின் தேவை கருதி நேட்டோ இயங்குகிறது, அப்படி வேண்டாம், எங்களுக்கான ஒற்றுமையான ஆயுத கூட்டமைப்பாக இருக்கட்டும், ஆனால் செயல்பாடுகளை நாங்கள் தீர்மானிப்போம் அல்லது எங்கள் நன்மைகள் நோக்கி நகரட்டும் என்ற அளவுக்கு. ஆக இந்த உக்ரைன் ரஷ்ய போரினூடாக ஐரோப்பிய நாடுகள் ஞானம் பெற்றிருக்கின்றன தான் சொல்ல வேண்டும்.
ம், ம். நிச்சயமாக. அடுத்து ஒரு முக்கியமான நிறைவாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் இப்பொழுது இந்த உக்ரைன் ரஷ்யா தொடர்பாக உங்களுடைய மனக்கருத்தில் இருக்கின்ற நான் கேட்காத விடயம் ஏதாவது இருப்பின் கூற வேண்டும், கூறி நாங்கள் நிறைவு செய்யலாம்.
இல்லை, இந்த இந்த உண்மையிலேயே அது வந்து இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாதிரி மொழி பேசும் மக்கள், அந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை வடக்கு கிழக்கு துன்பத்துக்கு உள்ளாக பாடுமாயிருந்தால், ஒரு காலத்தில் இந்தியா வந்திருந்தால் என்ன நடக்குமோ அதே போன்ற ஒரு நிலை தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
ம், ம், ம்.
இந்தியா மாதிரி ரஷ்யாவும் வடக்கு கிழக்கு மாதிரி டொன்பாஸும் லுஹான்ஸும் இருந்தன, மொழி சார்ந்த பிரச்சனை. ஆனால் உக்ரைன் நடந்து கொள்ளும் விதம் அந்த மக்களோடு மட்டுமில்லாமல் நாட்டுக்குள்ளேயும் மிக வலுக்கட்டாயமாக ஆட்களை திரட்டி படைக்கு அனுப்புகிறார்கள். மூன்று நாள் பயிற்சியோடு போய் முன்னால் நின்று இறந்து போகிறார்கள்.
ம், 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 ம்.
மிக கொடூரமான மனித இழப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாமல் இந்த போரை நடத்த எந்த தேவையும் இல்லை. ஆனால் போர் இவ அவர்களை அந்த செலன்ஸ்கி என்றவர் ஒரு கைப்பாவையாக மற்றவர்கள் சொல்வதன்படி நடக்கிறார். அது ஒருவேளை ஒருவேளை நவம்பர் தேர்தலில் ட்ரம்ப் வந்துவிட்டால் உடனடியாக நிறுத்தப்படும்.
ம், ம். நிச்சயமாக நாங்கள் நம்ம நான் இந்த அமெரிக்க செய்திகள் பற்றி இன்னொரு நாள் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன்.
ம்.
நன்றி. இதுவரை நேரமும் எங்களோடு ரஷ்ய உக்ரைனை பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். வின்சென்ட் போல் அவர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. சரியா.